ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் Agri pandian பேசுகிறேன். அதாவது முருகருக்கு எப்படி 6 படை வீடுகள் இருக்கோ அதே மாதிரி விநாயகருக்கும் 6 படை வீடுகள் இருக்குது. ஸோ அதில் முதல் படை வீடுன்னு வந்து பார்த்திங்கன்னா திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோயிலில் இருக்கக்கூடிய அல்லல் போம் விநாயகர். திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோயிலில் ராஜகோபுரத்துக்கு கீழே இருக்கக்கூடிய இந்த செல்வ கணபதி விநாயகர் தான் வந்து பார்த்திங்கன்னா அல்லல் போம் விநாயகர். இந்த விநாயகரை வணங்குறதுனால நம்மளோட கஷ்டங்களையும் துன்பங்களையும் அல்லல்களை போக்கக்கூடியவர் தான் வந்து பார்த்திங்கன்னா அல்லல் போம் விநாயகர்.
விநாயகரோட அறுபடை வீடுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதுல இரண்டாம் படை வீடுன்னு வந்து பாத்தீங்கன்னா இந்த விருதாச்சலத்துல இருக்கக்கூடிய விருதகிரீஸ்வரர் ஆலயத்துல ஆழத்து விநாயகர் அப்படின்னு இருக்கக்கூடியதான் வந்து பாத்தீங்கன்னா இரண்டாம் படை வீடு.
இப்போ விருத்தாச்சலம் விருதகிரீஸ்வரர் ஆலயத்தில் 18 அடி ஆழத்தில் இருக்கிறதுனால மட்டும் இவர் ஆழத்து விநாயகர் இல்லைங்க. கல்வியும் செல்வத்தையும் ஆழ்ந்து கொடுக்கறதுனால தான் இவர் ஆழத்து விநாயகர். இந்த ஆழத்து விநாயகரை வணங்குறதுனால நமக்கு என்ன பலன் கிடைக்கும்னு வந்து பார்த்தீங்கன்னா, கல்வியில் பலவீனமாக இருக்கக்கூடிய மாணவர்களும் செல்வத்தில் பலவீனமாக இருக்கக்கூடிய வறுமையில் இருக்கக்கூடிய மனிதர்களும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆழத்து விநாயகரை வணங்கினா கல்வி செல்வம் இது ரெண்டுத்தையும் இரட்டித்து நமக்கு தரக்கூடிய ஒரு கடவுள் யாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆழத்து விநாயகர் தாங்க.
நம்ம இங்கே இருக்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறை மாவட்டம் திருக்கடையூரில் இருக்கக்கூடிய அமிர்தகடேஸ்வரர் கோயிலில் இருக்கோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா அமிர்தமே வந்து லிங்கமாக இருக்கக்கூடிய ஒரு இடம்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த அமிர்தகடேஸ்வரர் கோயில் தான். அதில் மூன்றாம் படை வீடு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த அமிர்தகடேஸ்வரர் கோயிலில் இருக்கக்கூடிய கள்ளவாரண விநாயகர்.
தேவர்கள் கிட்ட இருந்த அமிர்தத்தை நம்மளோட விநாயகர் திருடிட்டு வந்ததுனால, களவாடிட்டு வந்ததுனால அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கள்ளவாரண விநாயகர் அப்படின்னு பேர் வச்சுட்டாங்க. எதுக்காக அவர் அந்த அமிர்தத்தை திருடணும் நம்ம விநாயகர் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே நம்ம வீட்லேயும் சரி கோயில்லையும் முதல் படையல்னு வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கு படைப்போம்? விநாயகருக்கு தானே. அதுக்கப்புறம் தான் நம்ம சாப்பிடுவோம். ஆனால் இந்த அமிர்தத்தை தேவர்கள் வந்து விநாயகருக்கு படைக்காமல் அவங்க சாப்பிட்றதுக்கு ரெடியாக இருந்ததுனால விநாயகர் கோபம் அடைஞ்சிட்டு தேவர்களுக்கு தெரியாமல் திருடிட்டு வந்துட்டாங்க. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா கள்ளவாரண விநாயகர். இப்போ நாம் இருக்கக்கூடிய இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா மதுரை மீனாட்சி அம்மன் கோயில். ஸோ விநாயகரோட நான்காம் படை வீடுனா இந்த மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் இருக்கக்கூடிய சித்தி விநாயகர். இந்த சித்தி விநாயகர் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் VIP தரிசனம் வழியாக போகிறப்ப அவரை பார்க்க முடியாதுங்க. பொது தரிசனம் வழியாக மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலை மீனாட்சி அம்மனை தரிசிக்கிறதுக்கு முன்னால் வந்து பார்த்தீங்கன்னா ரைட் சைடில், அதாவது நுழைவாயிலில் ரைட் சைட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல அலங்காரமாக பெரிய சைஸில் இருக்கக்கூடியவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சித்தி விநாயகர் மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில். ஸோ இந்த சித்தி விநாயகரோட ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, நம்ம மனசில் என்ன நினைக்கிறோமோ அதை நடத்தி கொடுக்க வேண்டியவர். அதாவது எதை வேணாலும் சாதிக்கலாம், எதை வேணாலும் முடியாதுன்னு நம்ம நினைக்கிறோமோ அதை சாதிச்சு கொடுக்கக்கூடிய வல்லமை படித்தவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா நான்காம் படை வீட்டை சேர்ந்த மதுரை சித்தி விநாயகர்.
இப்போ நம்ம இங்கே இருக்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் கோயிலில் இருக்கோம். ஐந்தாம் படை வீடுன்னு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வரும். ஒன்று காசியில் இருக்கக்கூடிய துண்டி மகாராஜ கணபதி. அவர் வந்து பார்த்தீங்கன்னா காசியில் என்ட்ரன்ஸ்லேயே வந்து இருப்பார். எல்லாரும் காசியில் போய் வணங்க முடியாது இல்லைங்களா? அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம தமிழ்நாட்டில் சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த பிள்ளையார்பட்டி கணபதி தான் வந்து பார்த்தீங்கன்னா விநாயகருக்கான அறுபடை வீடுகளில் ஐந்தாம் படை வீடுன்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் தான்.
இந்த பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் கோயிலோட ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு குடைவரை கோயில். குடைவரை கோயில்னா என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா, மலையை குடைஞ்சி அதில் கட்டப்பட்ட கோயில் தான் வந்து பார்த்தீங்கன்னா, அந்த பாறைகளில் அப்படியே குடைஞ்சி கட்டப்பட்ட கோயில்னா குடைவரை கோயில். பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகரை கட்டினவங்க யாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா, பாண்டியர்கள் காலத்தில் வந்து இந்த கற்பக விநாயகர் கோயில் வந்து கட்டப்பட்டது. இந்த பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகரை நம்ம வணங்குறதுனால நமக்கு என்ன பலன் கிடைக்கும்னு வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த காலத்தில் பெற்றவங்களை மதிக்கிற பிள்ளைகள் வந்து ரொம்ப கம்மி இல்லையா? ஸோ அந்த மாதிரி வீட்டுக்கு அடங்காத பெற்றவங்களை மதிக்காத பிள்ளைங்களை கூட்டின்னு வந்து நம்ம கற்பக விநாயகரை தரிசனம் பண்ண வச்சோம்னா அவங்க பெற்றவங்களுக்கு மரியாதை கொடுப்பாங்க. கல்வியும் ஞானத்தையும் அதிகமாக அளிக்கக்கூடிய கடவுளும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் கோயில் தாங்க. அதனால தான் இந்த பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் கோயிலில் நம்மளுடைய பிள்ளையாரே வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய தகப்பனார் சிவனை வணங்குற மாதிரி தான் வந்து அந்த கோலத்தில் தான் உட்காந்துட்டு இருப்பார் இந்த கோயிலில்.
இப்போ நம்ம இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா விநாயகரோட அறுபடை வீடுகளில் ஆறாவது படை வீடு வந்து பார்த்தீங்கன்னா திருநாரையூரில் இருக்கக்கூடிய பொல்லா பிள்ளையார். அதாவது சிதம்பரத்துலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா 31 கிலோமீட்டர், விருத்தாச்சலத்துலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா 51 கிலோமீட்டர். ஸோ நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் உங்களுக்கு ஜஸ்ட் ஒரு 40 நிமிஷம் இல்லை ஒரு 1 ஹவர் கேப்பில் வந்து நீங்கள் சிதம்பரமாக இருந்தாலும் விருத்தாச்சலமாக இருந்தாலும் இந்த திருநாரையூரில் இருக்கிற பொல்லா பிள்ளையார் கோயிலுக்கு நீங்கள் வந்துடலாம்.
திருநாரையூரில் இருக்கக்கூடிய சவுந்தரேஸ்வரர் ஆலயத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பொல்லா பிள்ளையார் இருப்பாருங்க. அது என்ன பொல்லா பிள்ளையார், பொல்லா பிள்ளையார்னா ரொம்ப கோபமானவரா, இவருக்கு ரொம்ப கோபம் வருமா அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா அப்படி கிடையாதுங்க. பொல்லா அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா உளி கொண்டு செதுக்கப்படாமல் இருக்கக்கூடிய முழுமையான உருவம் பெறாதவர். அதாவது இந்த பிள்ளையார் வந்து பார்த்தீங்கன்னா முழுமையான உருவம் பெறாதவர். காரணம் என்னென்னா சுயம்பா தோன்றின பிள்ளையார்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பொல்லா பிள்ளையார் தாங்க. இவரை வணங்குறதுனால நமக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, புதிதாக தொழில் தொடங்கக்கூடிய நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விநாயகரை வணங்கினா நிச்சயம் அதில் வந்து உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பொல்லா பிள்ளையார் வணங்கிட்டு போனால் புதிய முயற்சிகள் வெற்றி அடையும் அப்படின்னு சொல்லுவாங்க.